சொடக்கு போடுற நேரத்தில் சுவையை ஆரோக்கியமாக செய்யக்கூடிய டிஷ் வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
Hello friends, welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4:30. நல்லா ஈவினிங் ஸ்நாக்காக ஒரு சுவையான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி, எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. எண்ணெய் பொருளெல்லாம் சாப்பிடாம நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான். ரொம்ப ஈஸி செய்கிறது. அதுக்கு ஒரு கேரட் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெள்ளரிக்காய் ஒன்று முழுசாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். இது வந்து மேங்கோ பவுடர், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுங்க, இல்லைனா விட்டுருங்க, லைம் பிழிஞ்சிக்கோங்க. கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சம் வந்து இது ஹோம்மேடு வந்து பீஸா சீசனிங் பவுடர் நானே தயார் பண்ணது, அது கொஞ்சம் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். சீரகத்தூள் போடுறதுக்கு பதில் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீரகத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப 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 முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு பொரி. அடுத்து வந்து ஏதாவது ஒரு மிக்சரோ ஓமப்பொடியோ உங்கள்கிட்ட என்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கோ கரமரா கரமரா எதை எடுத்துக்கோங்க. இப்போ எங்கிட்ட நான் எடுத்துக்கோங்க நவரத்னம் தட்கா அப்படிங்கிற ஒரு இது மிக்சர் ஐட்டம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆலு புஜியா சேவ் எடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம், ஓமப்பொடி போட்டுக்கோங்க, மிக்சர் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் குர்குரே கூட போடலாம். ஓகேவா? இப்போ எப்படி மிக்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஓகேவா? அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம் தான் இருக்குது, நீங்கள் அதிகமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமாக வந்து வெள்ளரிக்காய் அது சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி, பொடிசாக நறுக்கின ஒரு வெங்காயம், அது கூட ஒரே ஒரு பேரிச்சம்பழம் பொடியாக இருக்கிறது, எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம இந்த சீசனிங்காக வச்சுருந்த இந்த பவுடர் இருக்குல்லையா, பீஸா, அது போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஜீரா பவுடர் போட்டுக்கோங்க. நான் இது இருக்குன்னு நான் போடுறேன், உங்களுக்கு இல்லைன்னா சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பெப்பர் தூள் சும்மா லைட்டாக. எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைகளெல்லாம் கையில் போட்டு தான் கலக்குவாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் கையாலேயே கூட கலக்கிக்கோங்க. இப்போ சால்ட் எல்லாம் இதிலே இருக்கிறதுனால நான் ரொம்ப சால்ட்டு போடலை, வேணும்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு சேர கலந்த உடனே நம்மளுடைய அடுத்தது வந்து முக்கியமானது வந்து இது என்னது பொரி. நீங்கள் எந்த பொரி வேணால் எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து உப்பு பொரி தான் இது நான் போடுறேன், சால்ட்டு பொரி. சால்ட்டு இல்லாத நார்மல் பொரினா கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்துக்கோங்க கூட, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 பேருக்கு செய்கிறேன். ஓகேவா? போகிறோம். ஒரு பேக்கெட்டில் ஒரு கால் பாகம் போட்டுருக்கேன். இப்போ வந்து அது கூட வந்து இந்த நொறுக்கு தீனி இருக்கு இல்லையா, நொறுக்கு தீனி இதை போடுவோம். வித்யா சேவ் அப்படின்னா இது வந்து ஒரு உருளைக்கிழங்குல பண்ண ஒரு சேவ் ஐட்டம் தான்.
உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு மசிச்சு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஓமப்பொடியோ இல்லாட்டி மிக்சரோ சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து எங்கிட்ட நவரத்தன் தடுக்கா அதிலே எல்லாமே கலந்துருக்குது பாருங்க. வேர்க்கடலை, பட்டாணி, ஓமப்பொடி அதில். அதனால் அதில் ஒரு சின்ன பேக்கெட் நான் அப்படியே போட்டேன். இப்போது எல்லாத்தையுமே இப்படியே மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பெரிய பாத்திரம் வச்சு நல்லா சொக் டொக் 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 டொக்குன்னு போட்டிங்கன்னா சூப்பராக வரும். அவ்வளோதான், ரொம்ப ஊறக்கூடாது அது. அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் லைம் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ஐட்டம்னா இதை அழகாக நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதை நம்ம கடையில் ஒரு சின்ன பிளேட்டு கொடுத்தாலே 20 ரூபா 30 ரூபா ஒரு ஸ்ட்ரீட் கடைங்கள்லேயே இருக்கும், ரோடு கடையிலேயே. நம்ம வந்து வேறு நல்ல கடையெல்லாம் போய் வாங்கும்போது அதிகமாக விலை இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உப்பெல்லாம் பார்த்து டேஸ்ட் பார்க்கலாம். இதில் வந்து நல்லா காரசாரமாக வேணால் நீங்கள் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா வச்சு உப்பு வச்சு அரைச்சி அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு பதில் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டேன். பெப்பர் போட்டுருக்கேன். மிளகாத்தூள் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து பெப்பர் மிளகாத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக போட்டுக்கலாம், போதும். அவ்வளோதான். பொரி வேணும்னா நீங்கள் எது அதிகமாக வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஊறாமல் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வந்து இப்படி அப்படிங்கிறதுக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு ரெசிபினா இதை சொல்லலாம். ஆரோக்கியமான ரெசிபி. அதனால் பிளேட்டில் வச்சு நம்ம சாப்பிடுவோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். துளி கூட ஆயில் இல்லாத ஒரு ரெசிபி. அந்த மிக்சரோடு சரி, அதுலேருந்து ஆயில் மட்டும்தான் உங்களுக்கு. சூப்பராக இருக்கா? இப்போ சூப்பரான ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் வயிறுக்கு. ஒரு டீ போட்டு குடிச்சிட்டா போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்லாம் இப்போ நம்ம.